Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்கன்னா T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று A R T S P தாலுக்குக்கான எழுத்து தேர்வுக்கான வகுப்புகள் வந்து அட்மிஷன் தொடங்கி போயிட்டு இருக்கு எங்க அகாடமில. சோ புதிய வகுப்புகள் என்று துவங்கவிருக்கிறது என்று பார்த்தால் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நோட்டிபிகேஷன் வரக்கூடிய மார்ச் மாதம் முதல் வாரத்தில் எதிர்பார்க்கலாம் அதிகப்படியா. சோ எங்களுடைய கணிப்பு சரியா இருந்தா மார்ச் மாதம் முதல் வாரத்தில் நோட்டிபிகேஷன் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அல்லது இந்த மாத இறுதியிலேயே கூட வெளியாகலாம். ஆனால் மெஜாரிட்டி சான்ஸ் வந்து மார்ச் மாதம் முதல் வாரத்துக்கு இருக்கு. சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டெஸ்ட் பேட்சும் போயிட்டு இருக்கு. கார்கி காக்கி டெஸ்ட் பேட்ச் வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. சோ கார்கி நான் பேர் வச்சதுக்கான ரீசனே சொல்லியிருந்தேன், அது வந்து உங்களுக்கு காவல் அதிகாரியை குறிக்கக்கூடிய முக்கியமான வார்த்தைன்றதுனால தான் கார்கின்னு கொடுத்திருந்தோம். சோ ஐம்பது தேர்வுகள் நடைபெறக்கூடிய இந்த தேர்வு வெற்றிகரமா நகர்ந்து போய் கிட்டத்தட்ட ஏழு தேர்வுகள் முடிவடைந்துள்ளன. சோ இதற்கான அட்மிஷன்ஸும் நான் போயிட்டு தான் இருக்கு. இதனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். சோ இந்த டெஸ்ட்லயும் ஜாயின் பண்ணணும், டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணி பயனடையணும்னாலும் நீங்க டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணி பயனடையலாம். ஸ்டாண்டர்ட் வைஸ் தான் போயிட்டு இருக்கு. சோ நீங்க ஒரு டெஸ்ட் எழுதி முடிக்கும் போது அந்த ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி உனக்கு ஒரு தாக்கம் இருக்கும். ஆறாவது படிச்சு முடிச்சிருக்கீங்கன்னா ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி ஒரு தாக்கம் இருக்கும். அதற்காக தான் அந்த டெஸ்ட் சீரிஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க. அட்மிஷன்ஸும் போயிட்டு இருக்கு வேலூர் மற்றும் திருச்சியில. சோ வேலூர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா seven two double zero four double zero three nine five என்ற நம்பருக்கும், திருச்சியில நீங்க அட்மிஷன் போகணும்னு விருப்பப்பட்டா eight triple one zero seven zero seven zero eight என்ற நம்பருக்கும் கால் பண்ணி நீங்க அதற்கான டீடைல்ஸை கேட்டுக்கலாம். Thank you.
Hi students, welcome to Muppadai Training Academy. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய அகாடமியில் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் செக்டார் அடிப்படை டிஃபென்ஸ் செக்டார்ல பார்த்தீங்கன்னா அக்னிவீர் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வச்சிருக்காங்க. நம்ம அகாடமிலையும் வேலூர் அண்ட் திருச்சி பிரான்ச்சஸ்லையும் பார்த்தீங்கன்னா பேட்சஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக ஜாயின் பண்ணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி புக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. புக்ஸோட ஃபீ பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி இருக்குது. என்னுடைய வெப்சைட்டை செக் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகே, திருச்சி அண்ட் வேலூர் பிரான்ச் ரெண்டு பேர். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அக்னிவீருடைய அந்த சீக்வன்ஸாக நம்ம வந்து கொஸ்டின் டிஸ்கஷன் பார்க்கறதுல ஃபர்ஸ்ட் நம்ம எபிசோடு டூ பார்க்க போறோம். எபிசோட் டூ டூல ஜிகேல வந்து முக்கியமான கொஸ்டின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த கொஸ்டின்ஸை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், அந்த கொஸ்டின் சம்பந்தமான வேற என்ன தகவல் இருக்குது, ஆப்ஷன்ல இருந்து எப்படி நம்ம கொஸ்டின்ஸ்ல வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம், ஹின்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம், எல்லா விஷயத்தையும் பார்க்க போறோம். ஒரு கொஸ்டினை பார்க்கும்போது அந்த கொஸ்டினை மட்டும் படிச்சா நமக்கு வந்து போதுமான ஃபேக்ட்ஸ் கிடையாது. அந்த கொஸ்டின் ரெலவெண்டா வேற வேற விஷயங்களை நம்ம படிக்கணும் கண்டிப்பா. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின் அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா அர்ஜுனா அவார்டு. அப்போ இந்த அவார்டு அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், அப்ப என்ன மாதிரி விஷயங்களை படிக்கணும்னா அவார்டு சம்பந்தமான எல்லா இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய எல்லா அவார்ட்ஸையும் படிக்கணும். அப்போ இந்த அர்ஜுனா அவார்டு எது ரிலேட்டட் ஆனது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அர்ஜுனா அவார்டு எது ரிலேட்டட் ஆனது அப்படி பாத்தீங்கன்னா செகண்ட் ஹையஸ்ட். ஓகே, அதாவது ஒவ்வொரு கேட்டகரி கொடுக்கக்கூடிய உச்சபட்ச விருதுல ரெண்டாவது உச்சபட்ச விருது இதுதான். எதுல அப்படி பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்ல. ஓகே, அப்போ ஸ்போர்ட்ஸ்ல கொடுக்கக்கூடிய ரெண்டாவது ஹையஸ்ட் அவார்டுனா இதுதான். அப்போ அவுட்ஸ்டாண்டிங் ஸ்போர்ட்ஸ் பர்சன். சரி சார், ரெண்டாவது ஹையஸ்ட் வரீங்களா, அப்போ முதல் ஹையஸ்ட் அவார்டு எது அப்படி கேட்பாங்க. இதுவும் கேட்பாங்க. Okay, first highest award in the sports அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் பண்ண நம்ம ரெடியா இருக்கணும். என்ன அவார்டு அப்படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா அதோட பேர் வந்து இதுக்கு முன்னாடி ராஜீவ் காந்தி கேல் ரத்னா அவார்டு இருந்தது. இப்ப என்ன மாத்திட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Dhyan Chand. Okay, Dhyan Chand Khel Ratna award, Dhyan Chand Khel Ratna award அப்படின்னு சொல்லிட்டு அதோட நேமை வந்து என்ன செஞ்சிடறாங்க, மாத்திடுறாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும், ஹையஸ்ட் அவார்டையும் பார்த்துக்கணும், செகண்ட் ஹையஸ்ட் அவார்டும் பார்த்துக்கணும். ரெண்டுமே ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் ஆனது. ஓகேங்களா? யாருக்கு தயான் சந்த் தெரிஞ்சுக்கணும். இந்தியாவுடைய ஒன் ஆஃப் the டைம்ல வந்து ஹாக்கியோடைய கேப்டன் தான் இந்த தயான் சந்த், அவருடைய நேம் தான் வச்சிருக்காங்க. ஓகே, அப்போ மேற்படி எந்தெந்த கேட்டகரிக்கு என்னென்ன அவார்டு, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆக்டர்ஸ் இருக்கக்கூடிய அவார்டுல பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஹையஸ்ட் சொல்லக்கூடியதுன்னா தாதா சாஹிப் பால்கே அவார்டு, இதெல்லாம் சொல்லலாம். ஓகே, இதெல்லாம் வந்து ஹையஸ்ட் அவார்டு. அப்போ அவார்டு கேட்டகரி எல்லாமே நம்ம படிச்சு வச்சுக்கணும். Okay, second, the main city of the Kashmir is valley. Main city Kashmir valley is, அதாவது இந்த சிட்டிஸ் பத்தி அதிகமா படிக்கணுங்க. ஒவ்வொரு சிட்டிஸை பத்தியும் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான சிட்டிஸ், அது இந்த சிட்டிஸோடைய சிறப்பு அம்சம் என்ன எல்லாமே படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இதை ஃபர்ஸ்ட் ஆன்சர் சொல்லிடுறோம். Okay, the main city of the Kashmir valley is பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர். இந்த இருக்கக்கூடிய எல்லாமே ஓகே, இது நன் ஆஃப் திஸ்க்கு வந்து நம்ம டிபேட் பண்ண தேவையில்ல. மூணு சிட்டியுமே காஷ்மீர் கூடியதா. பதான்கோட் தான் கேள்விப்பட்டிருக்கீங்க. பதான்கோட் பள்ளத்தாக்கில் வந்து ஆர்மி வந்து அட்டாக் பண்ணதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, பதான்கோட். ஓகே, அப்ப ஸ்ரீநகர் தான் அதோட மெயின் சிட்டியாவே இருக்குது காஷ்மீர் வேலியில. ஓகே, ஹிந்துக்கள் இருக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவல் பிளேஸாகவும் பார்க்க முடியுது. அப்போ நம்ம ஒவ்வொரு சிட்டிஸோடைய முக்கியமான அந்த நேம்ஸ், அதுல இருக்கக்கூடிய சிறப்பம்சம் கண்டிப்பா படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் அலகாபாத் சிட்டில என்ன ஒரு முக்கியமான சிறப்பம்சம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு ரிவர், ஓகே, கங்கா யமுனா, இந்த ரெண்டு ரிவரும் ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு சிட்டி தான் இது அலகாபாத். புரியுதா? அப்போ இந்த மாதிரி முக்கியமான ஸ்பெசிபிக்கான சிட்டிஸ் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு சிட்டி சிட்டிக்கு வந்து ஸ்பெஷல் நேம்ஸ் இருக்கும். ஓகே, பிங்க் சிட்டி ஜெய்ப்பூர், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம படிச்சா மட்டும்தான் சிட்டிஸ்ல இருந்து கேட்கக்கூடிய கேள்வியை அடிக்க முடியும். ஓகே, அது இந்தியாவுக்குள்ள மெயின் சிட்டிஸ் எல்லாமே படிச்சுதான் ஆகும். Okay, third question, dash is known as the land of midnight sun. Okay, ரொம்ப சுவாரஸ்யமான கேள்விப்பா. ஓகே, ஆனா சின்ன வயசுல அந்த பொது அறிவும் புத்தகம்லாம், அந்த ஜிகே புக்கு ஆயிரம் வினா விடை அப்படிதான் அந்த புத்தகம் வந்து பஸ்ல விற்பாங்க. அதெல்லாம் படிக்கும்போது வந்து என்னுடைய அதை வாசிக்கும் போது அதுல முதல் கேள்வியே இடம்பெற்ற கேள்வி இதுதான். ஓகே, தமிழ்ல தான் படிக்கும்போது நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் இடம் எது, உதிக்கும் நாடு எது, இந்த மாதிரி கேள்விதான் தமிழ்ல இருக்கும். அதெல்லாம் இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அப்பா படிச்சது இன்ன வரைக்கும் நமக்கு ஞாபகம் இருக்கும். அதான் சின்ன வயசுல நம்ம படிக்கிறத வந்து அப்படியே வந்து கண்டினியூ நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு சில விஷயங்கள் அங்கங்க நம்ம பார்த்துட்டே இருப்போம். அதே மாதிரி தான் இது ஒரு எக்ஸாம்பிள். ஓகே, அப்போ எந்த நாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மிட் நைட்ல சன் உதிக்கும் அந்த நாடை தான் வந்து land of midnight sun அப்படின்னு சொல்றாங்க. நார்வேல தான் பார்த்துக்கிட்டீங்கன்னா மிட் நைட்ல சன் உதிக்கும். எப்படி சார் நைட்ல சன் உதிக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. நம்மளோட டைம் அடிப்படையில அந்த டைம் ஜோன் அடிப்படையில பிரிக்கும் போது அங்க வந்து அந்த பன்னெண்டு ஒரு மணி அந்த ரேஞ்சில வந்து சன் உதிக்கும். அதனாலதான் அங்க வந்து midnight sun, mid land of midnight sun அப்படின்னு சொல்றாங்க. வேற எதுவும் கிடையாது. ஓகே, ஏன்னா உலக வரைபடத்துல இருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ஜிஎம்டில ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி பிளஸ் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் நமக்கு சூரியன் உதிக்கிற நேரம் பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. ஜப்பான்லாம் பாத்தீங்கன்னா முதன் முதலாக சூரியன் உதிக்கிற நாடுன்னா ஜப்பான் தான் சொல்லுவாங்க. ஓகே, அப்ப இதுக்கு ஆன்சர் வந்து நார்வே. பாருங்க, திருப்பி அந்த நான் இந்த கண்ட்ரி சம்பந்தமா கேட்கிறாங்க. அடுத்து Satyameva Jayate has been taken from. Okay, ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஸ்லோகன் பாரு. ரிப்பீட்டடா ஏகப்பட்ட எக்ஸாம். ஓகே, அக்னிவீர் கிடையாது. ஓகே, மீதி எல்லா எக்ஸாம்லயும் அக்னிவீர் மட்டும் இல்லை, மீதி எல்லா எக்ஸாம்லயும் இந்த மாதிரி கேள்விகளை அடிக்கடி கேட்பாங்க. ஓகே, என்ன சத்தியமேவ ஜெயதே அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன மீனிங் என்ன அப்படின்னா வாய்மே வெல்லும். ஃபர்ஸ்ட் தமிழ் அது வாய்மை வெல்லும். இது சமஸ்கிருத மொழி. ஓகே, சான்ஸ்கிரிட் மொழி. அப்ப சான்ஸ்கிரிட் மொழியில இதுக்கு என்ன அர்த்தம்னா சொன்னேன், அதான் வாய்மே வெல்லும். ஓகே, நம்மளுடைய என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டு தான் பின்னாடி எழுதி வச்சிருப்பாங்க பார்த்திருக்கீங்களா, வாய்மே வெல்லும் சத்தியமேவ ஜெயதே, அதுதான் இந்த இது. ஓகே, அப்போ இது வந்து எங்க இருந்து எடுக்கப்பட்டது, இந்த வார்த்தை வந்து எங்க இருந்து எடுக்கப்பட்டது? இது வந்து ரிப்பீட்டடான கேள்வி, ஈஸியானதுதான், படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். முண்டக உபனிஷாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காலங்களில் இந்தியாவுடைய கலாச்சாரம், இந்தியாவோட நாகரிகம் ஆரம்பிக்கும் போது ரொம்ப முக்கியமான ஒரு பீரியட் அப்படி பார்த்தீங்கன்னா வேதிக் ஏஜ். ரொம்ப முக்கியமான ஒரு டைம்னா இலக்கியத்துல, நம்மளுடைய இந்திய கலாச்சார இலக்கியத்துல முக்கியமான ஒரு பீரியட்னா வேதிக் ஏஜ். அப்ப அந்த வேதிக் ஏஜ், இந்த வேத காலம் அப்படின்னா மொத்தம் நான்கு வேதங்கள் இருக்கு. என்ன வேதங்களா இருக்கு? ரிக், யசூர், சாம, அதர்வா. மொத்தம் நாலு வேதங்கள் இருக்கு. ரிக், யசூர், சாம, அதர்வா. இது அல்லாம உபனிஷாத், ஓகேங்களா, அப்புறம் இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உபனிஷாத் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா, அப்ப நியாய சூத்ரா இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் எக்ஸ்ட்ரா இலக்கியங்களா இடம்பெறும். அதுதான் ஆப்ஷன் ஏ தான் சத்தியமேவ ஜெயதே எடுக்கப்பட்டது. ஓகேங்களா, பாருங்க ரிக்வேதா, சாமவேதா இருக்குதா? ஓகே, ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஏ தான். அடுத்து சிலிக்கா லேக். எப்படி வந்து ஜியாகிரபி தான் உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமா கேட்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். ஓகே, எப்படி வந்து சிட்டிஸை படிக்கணுமோ அதே மாதிரி முக்கியமான வாட்டர் சோர்ஸை படிக்கணும். இப்போ அடுத்து கூட நமக்கு சிட்டிஸ், ரிவரை பத்தி, ஓஷன் பத்தி எல்லாம் கேள்வி இருக்கும். அப்ப சிலிக்கா லேக், ஃபர்ஸ்ட் லேக்னா என்ன? ஓகே, லேக்னா ஒரு பெரிய ஏரி, அவ்வளவுதான், ஏரி தான். ஓகே, ஏரி. அப்ப சிலிக்கா லேக் ஃபர்ஸ்ட் எங்க இருக்குது, அதோட முக்கியத்துவம் என்ன, இதை வச்சு பார்க்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் லேக்ங்கிறது வந்து எல்லா ஊர், நம்ம ஊர் இந்தியாவில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஏரிகள் இருக்குது. எல்லா ஏரியை படிக்க முடியுமா? நம்ம கிராமத்தில் கூடிய எல்லா ஏரிகளை படிக்க முடியுமா? கிடையாது. முக்கியமான பெரிய பெரிய ஏரிகளை மட்டும்தான் படிக்கணும். அப்ப அந்த மாதிரி முக்கியமான பெரிய பெரிய ஏரிகள் என்னதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊலார் ஏரி சொல்லலாம். ஓகே, இந்தியாவிலே மிகப்பெரிய ஃப்ரெஷ் வாட்டர் லேக் சொல்லலாம். அப்புறம் வந்து சாம்பார் லேக், வேம்பநாடு லேக், அப்புறம் இந்த சிலிக்கா லேக், இந்த மாதிரி முக்கியமான லேக் மட்டும். இப்போ நம்ம ஒரு சென்னை சைடு பார்த்தீங்கன்னா புலிகாட் லேக், இதெல்லாம் இருக்கு. ஓகே, அப்போ இந்த சிலிக்கா லேக் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரிசால இருக்கக்கூடியது. ஓகே, ஒரிசா இருக்கக்கூடியது மகாநதி மெர்ஜ் ஆகக்கூடிய இடத்துல இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரிசா இருக்கக்கூடிய முக்கியமான லேக். அதே மாதிரி பாத்தீங்கன்னா Wular lake, Sambhar lake. Okay, Wular lake பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர், சாம்பார் லேக் பாத்தீங்கன்னா ராஜஸ்தான். அடுத்து கேபிட்டல் ஆஃப் மிசோரம். எப்படி நம்ம சிட்டிஸ் படிக்கிறோமோ அதே மாதிரி இந்தியா இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு ஸ்டேட்ஸ், எட்டு யூனியன் டெரிட்டரி. ஓகே, இது எல்லாத்தோடைய கேபிட்டல் தலைநகரத்தை கண்டிப்பாக நம்ம படிச்சே ஆகணும். ஓகே, அப்ப முக்கியமான ஊர் தலைநகரம் தான் ஈஸியா படிச்சு, தமிழ்நாட்டு தலைநகரம் சென்னை. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவுடைய தலைநகரம் ஹைதராபாத். இதெல்லாம் ஈஸி. ஓகே, ரொம்ப அந்த நார்த் ஈஸ்ட் இருக்க பாருங்க, அந்த ஸ்டேட் தான் படிக்க கஷ்டமா இருக்கும். வெஸ்ட் பெங்கால் கல்கத்தா தெரியும். அதே மாதிரி பாருங்க மிசோரம், இதுதான் கன்ஃபியூஸ் ஆகும். அந்த ஊரோட பேரெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ஓகே, மிசோரம் கேபிட்டல் ஐஸ்வால். அப்ப மீதி இருக்கக்கூடிய ஆப்ஷன் இருக்கு, ஷிலாங் எந்த ஸ்டேட்டோட கேபிட்டல்? மேகாலயா ஸ்டேட்டோட கேபிட்டல். இம்பால் எந்த ஸ்டேட்டோட கேபிட்டல்? மணிப்பூர் ஸ்டேட்டோட கேபிட்டல். ஓகே, தெரிஞ்சு வச்சுக்கணும், எல்லா ஸ்டேட்டோட கேபிட்டலை தெரிஞ்சு வச்சிருக்கணும் கண்டிப்பா. ஓகே, அடுத்து Bihu is a tradition dance. இந்த பிஹு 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 இந்த வார்த்தை வந்துட்டுனாலே அசாம் தூக்கி போட்டுருக்கு, சரிங்களா? இது பிஹு ஃபெஸ்டிவல் இருக்குது, டான்ஸ் இருக்குது, கல்ச்சர் இருக்குது, எல்லாமே இருக்கு, சரிங்களா? அப்போ Bihu is the traditional dance of Assam. என்ன சார் பிஹு? ஃபர்ஸ்ட் வந்து ஃபெஸ்டிவல் தான் அதிகமாக போகுது. பிஹு ஃபெஸ்டிவல் எப்படின்னா நம்ம ஊர்ல எப்படி பொங்கல் பண்டிகை எதுக்காக நம்ம கொண்டாடுறோம்? அறுவடை திருநாள் கொண்டாடுறோம். அதாவது எல்லா விவசாயிகளும் அறுவடை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கொண்டாடக்கூடியது தான் பொங்கல், தை திருநாள் நம்ம சொல்றோம். அதே மாதிரி அந்த ஊர்ல அசாம்ல வந்து ஹார்வெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொண்டாடக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் தான் பிஹு ஃபெஸ்டிவல் அப்படின்னு நம்ம சொல்றோம். Okay, next London is situated on the banks of, ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு சிட்டிஸும் எந்த ரிவர்ல, ஓகே இந்தியா மட்டும் இல்ல நம்ம வேர்ல்டு லெவல்லையும் சிட்டிஸ் படிச்சுதான் ஆகணும். கொஞ்சம் கஷ்டம் தான் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஸ்டின்ல வரக்கூடிய விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்தியன் சிட்டிஸ் நீங்க வந்து ஓனா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அப்போ லண்டன் அடுத்து பாரிஸ் எல்லாம் வரும், சரிங்களா? அப்போ London situated in the banks of பாருங்க தாமஸ். ஓகே, இதுல பாருங்க இந்த ரெண்டு ஆப்ஷன் கன்ஃபியூஸ் ஆகும். T A M E S இங்க T H A M E S, அந்த தெளிவா பாத்துக்கணும், ஓகேங்களா? London is situated on the bank of Thames. அடுத்து by using the map, by using a map you can find, அதாவது என்ன, அதாவது கான்செப்டான கொஸ்டின் இதெல்லாம். அதாவது வரைபடம் மேப்பை வச்சு நம்ம என்னெல்லாம் கண்டுபிடிக்க முடியும் கேக்குறாங்க. இப்ப தமிழ்ல என்ன கண்டுபிடிக்க முடியும்? ஒரு மேப் வச்சு சென்னைக்கும் கல்கத்தாவுக்கும் கூடிய டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிக்கலாமா? அதுதான். அப்ப டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஓகே, டைரக்ஷன் கண்டுபிடிக்கலாமா? சென்னையில இருந்து கல்கத்தாவுக்கு போறதுக்கு என்ன டைரக்ஷன்ல போகணும் கண்டுபிடிக்கலாமா? தாராளமா கண்டுபிடிக்கலாம். முடிஞ்சு போச்சு. ஓகே, ஆல்டிடியூட் கண்டுபிடிக்கலாமா? ஒரு மேப்ல பிசிக்கல் மேப்ல பார்த்தா ஆல்டிடியூட் கொடுத்துருப்பாங்க கண்டிப்பா, ஓகேங்களா? எப்படி அப்படின்னா இமயமலா அப்படின்னா ரொம்ப ஹைட்டா இருக்குன்னா ரொம்ப ப்ரௌனிஷா கொடுத்துருப்பாங்க. அப்ப ஆல்டிடியூட் அப்படின்னா அதான் கடல் மட்டத்துல இருந்து எவ்வளவு தூரம் உயரமா இருக்குது, அதுதான் ஆல்டிடியூட். அப்போ எல்லாமே கண்டுபிடிக்க முடியும். All the above, all of this. Okay, next Dash the supreme commander of the armed force. ரொம்ப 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 முக்கியமான கேள்வி. உங்களுக்கு இந்த மாதிரி கேள்விகள் தான் பேசிக்கான கேள்விகள் தான் கேட்போம். அதாவது அந்த ஆர்ம்டு ஃபோர்ஸ், ஓகே, படைகளுடைய சுப்ரீம் கமாண்டர், உச்சபட்ச கமாண்ட் பண்றவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்மளுடைய பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான். C, president of India. Okay, அப்போ dash is the supreme commander of India. அப்புறம் வந்து முப்படைகளின் தளபதி தான். ஸோ த்ரீ கமாண்டர் ஃபோர்ஸுக்கு ஹெட் யாரு தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான். ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸ்பீக்கருக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை கொண்டு வந்து இதை வைக்க முடியாது, ஓகேங்களா? அப்புறம் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஆப்ஷன் வச்சு கூட நம்ம ஏதாவது ட்ரை பண்ணலாம். அடுத்து which of the deepest ocean in the world, ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகே, இந்த டீப்பஸ்ட் ஓஷன்னாலும் ஒரே ஆன்சர் தான், லார்ஜஸ்ட் ஓஷன்னாலும் ஒரே ஆன்சர் தான். ஓகே, எப்படி டீப்பஸ்ட்னாலும் ஒண்ணுதான், லார்ஜஸ்ட் அப்படின்னாலும் ஒண்ணுதான். ஓகே, அப்ப deepest ocean in the world அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னா பசிபிக் ஓஷன் தான் deepest ocean in the world அப்படின்னு சொல்லலாம். ஏன் சார் அப்படி சொல்றேன் அப்படி பாத்தீங்கன்னா அது ரொம்ப லாங்கு, அதோட அங்கதான் வந்து அதோட ஆழம் அதிகம். எப்படி சார் இதை சொல்லுங்க அப்படின்னா ஒரு ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது பசிபிக் ஓஷன். பசிபிக் ஓஷன் என்ன இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மரியானா ட்ரென்ச் அப்படின்னு ஒரு இருக்குது. மரியானா மரியானா அகலின்னு சொல்லுவாங்க. ட்ரென்ச்னா அந்த கடலே ஆழம் தான். அந்த பகுதியிலையும் அங்கிருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் போகக்கூடிய அளவுக்கு, சாரி பல ஆயிரம் மீட்டர் போகக்கூடிய அளவுக்கு ஆழம் இருக்கும். ஓகேங்களா? அதுதான் இந்த மரியானா அகழி. உலகிலேயே மிக ஆழமான பகுதி தான் அதுதான். ஓகேங்களா? எத்தனை கிலோமீட்டர் சார் அப்படி ஆழம் அப்படின்னு கேக்குறீங்கன்னா கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டா பதினோரு கிலோமீட்டர் ஆழம் இருக்கும். அதுதான் யோசிச்சு பாருங்க, கடலே ஆழம், அந்த கடல் ஆழத்துல இருந்து பதினோரு மீட்டர் கீழே போகுதாம். அப்ப எந்த அளவுக்கு இதோட ஆழம் இருக்கு பாருங்க. மரியானா அகழி பதினோரு கிலோமீட்டர்னா கிட்டத்தட்ட ஓகே, அதுல இருந்து ஒரு இருபது மீட்டர் தான் கம்மியா இருக்கும். பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி சம்திங் கிலோமீட்டர், பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் சம் மீட்டர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதுதான் Pacific Ocean, deepest ocean, largest. அடுத்து India liberated Goa from Portuguese. அதாவது இந்தியா வந்து கோவாவை எப்போ வந்து போர்ச்சுகீஸ்ல இருந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நீங்க ஆப்ஷன் பார்க்கும்போது சார் எப்ப நமக்கு தான் இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சிட்டு, இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சு நாற்பத்தி ஏழு அப்படின்னு போட்டு வந்துடக்கூடாது. சரிங்களா? நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்தியா வந்து பல பேர் ஆட்சி செஞ்சாங்க. பிரிட்டிஷ் மட்டும் இல்ல, பிரிட்டிஷ், பிரெஞ்சு, போர்ச்சுகீஸ் எல்லாருமே ஆட்சி செஞ்சாங்க. ஓகே, இண்டிபெண்டன்ஸ் ஆன டைம்ல அந்த டைம்ல நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இருந்து யார் மட்டும் தான் இந்தியாவில இருந்து வெளியே போனா? பிரிட்டிஷ் மட்டும் தான் இந்தியாவில இருந்து வெளியே போனா. மீதி யார் தான் இருந்தா? பிரெஞ்சு இருந்தாங்க. பாண்டிச்சேரியை இண்டிபெண்டன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் பாண்டிச்சேரியை பிரெஞ்சு ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. கோவா, டாமன் டையூ, தாத்ரா நாகர்வெளி இது எல்லாத்தையும் போர்ச்சுகீஸ் ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்னுல தான் பாத்துக்கிட்டீங்கன்னா போர்ச்சுகீஸ் வெளியே போனாங்க கோவா விட்டு. அப்புறம் தான் வந்து கடைசியா வெளியே போனாங்க. பிரெஞ்சு தான் அதுக்கு முன்னாடி போயிருப்பாங்க. ஓகே, பிப்டிஸ்லேயே போயிருப்பாங்க. கடைசியா வெளியே போனது இவங்க. அதே மாதிரி போர்ச்சுகீஸ் ஹிஸ்டரியில பார்க்கும்போது போர்ச்சுகீஸ் தான் இந்தியாவுக்கு வந்த முதல் ஐரோப்பிய பயணி, கடல் வழியா வந்தது ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்திருப்பார். அப்போ ஃபர்ஸ்ட் வந்தவர் யார் தான்? போர்ச்சுகீசியர் தான். கடைசி போனவர் போர்ச்சுகீஸ் தான். ஓகே, அடுத்து பாரிஸ் is situated, இப்பதான் படிச்சோம். லண்டன் வந்து எந்த ரிவர் ஓரத்துல இருக்குது படிச்சோம். இங்க அதே மாதிரி என்ன சிட்டி? பாரிஸ். ஓகே, இதை வந்து நம்ம சினிமா படங்களை பார்த்து நம்ம கத்துக்கலாம். சரிங்க, நிறைய படங்கள்ல வந்து பாரிஸ் சிட்டி காமிப்பாங்க. ஓகே, அதுல எனக்கு ஞாபகம் தெரிந்த ஒரு படம்னா தோலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கும். ஓகே, கார்த்தி நடிச்சிருப்பார், தோலான்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கும். அதுல பாத்தீங்கன்னா the beautiful city அப்படி அந்த பாரிஸ்க்கு தான் போகணும்னு சொல்லிட்டு அவருடைய முதலாளி அவர் ஆசைப்படுவாரு. அவர் ஆசைப்பட்டோன்னே தமன்னா அவங்க எல்லாரும் போவாங்க. அந்த பாரிஸ் சிட்டில வந்து அந்த போட்ல தான் ஒரு சிட்டில போவாங்க. அதாவது சிட்டிக்கு நடுவுல அந்த ரிவர் ஓடும், ரொம்ப அழகா இருக்கும். அந்த பிரிட்ஜ் தான் கட்டியிருப்பாங்க. அந்த போட் டிராவல் பண்ணுவோம், ரொம்ப அருமையா இருக்கும். நிறைய படம் காமிச்சிருப்பாங்க. முக்கியமான ஒரு படம் ஞாபகம் வச்ச ஒரு படம்னா அது தோலா இருக்குது. ஓகே, அப்ப அதுல அந்த பாரிஸ் சிட்டி மெயின்குள்ள ஓடக்கூடிய ஒரு ரிவர்னா சைன். ஓகே, இந்த ரிவர் தான். ஓகேங்களா, சைன் இந்த ரிவர் தான் பாரிஸ். அப்ப தாமஸ் நம்ம ரிவர் இப்பதான் பார்த்தோம். இந்த தாமஸ் ரிவர் எங்க ஓடுது அப்படி பாத்தீங்கன்னா லண்டன் சிட்டிக்கு பக்கத்துல ஓடக்கூடிய. அது கூட படத்துல காமிச்சிருப்பாங்க, ஆனா படம் பேரை ஞாபகம் வைக்கிற அளவுக்கு நினைவு இல்லை. ஓகே, ஆனா அது வந்து தோலா படத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த சீன்ல. அடுத்து National Botanical Garden is situated which city? Okay, இது கொஞ்சம் நிறைய பேர் கூகுள் தேடி பார்த்து சார் இது தப்பு அது தப்பு அப்படி சொல்லாதீங்க. ஓகே, ஆன்சர் லக்னோ தான். ஏன் அப்படின்னா பாதி பேர் தேடி பார்த்து சொல்லுவாங்க ஒரு சில வெப்சைட்ல சார் கல்கட்டா ஹவுரால இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. கிடையாது, அங்கேயே ஒரு பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது, ஆனா அதோட நேம்ங்கிறது வேற. அதை நீங்க சர்ச் பண்ணி பார்க்கணும் தெளிவா. Okay, National Botanical Garden of India எங்க இருக்குது அப்படின்னா லக்னோல தான் இருக்கு. ஓகே, அடுத்து பாருங்க, ரொம்ப ஒரு ஒரு ட்விஸ்டடான கொஸ்டின் சொல்லலாம். ஓகே, டக்குனு இதை பார்த்த உடனே ஒரு சில பேர் ஆன்சர் பண்ணிடுவீங்க. என் ஒன் ஹெச் ஒன் அப்படி பார்த்தா ஸ்வைன் ஃப்ளூ அப்படின்னு போட்டுருவீங்க. ஸ்வைன் ஃப்ளூ அப்படின்னு போட்டுருவீங்க. கிடையாது, swine none of this the answer. இந்த இது எதுவுமே என்னது இதுக்குரிய ஆன்சர் கிடையாது. ஸ்வைன் ஃப்ளூ பன்றி காய்ச்சலுடைய வைரஸ் என்னன்னா ஹெச் ஒன் என் ஒன், அதான் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, நாங்க என்ன கொடுத்துருக்கிறோம்? என் ஒன் ஹெச் ஒன் கொடுத்துருக்கோம். அப்போ இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும், அந்த இதை மாத்தி கொடுத்துருக்கோம். அப்போ இப்படி ஒரு வைரஸ் எதுவுமே கிடையாது. ஓகே, இப்போ ஸ்வைன் ஃப்ளூக்கு என்ன வைரஸ்னா H one N one. Okay, பன்றி காய்ச்சலுக்கு என்ன வைரஸ்னா ஹெச் ஒன் என் ஒன். இந்த மாதிரி ஒரு வைரஸ் எங்கேயுமே கிடையாது. ஓகே, நம்ம சும்மா அது கன்ஃபியூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். None of this answer. Okay, அப்போ மொத்தம் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கொடுத்துருக்கோம். பதினஞ்சு கொஸ்டின் ஒரு சில தகவல்கள், அது தாண்டி எக்ஸ்ட்ரா தகவல்கள். அதே மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினை படிக்கும் போது ஓகே நம்ம இப்போ இப்படிதான் தேடி படிக்கணும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகே, வெறும் கொஸ்டின் மட்டும் இல்லாம கொஸ்டின் சம்பந்தமான வேற வேற விஷயங்களை நீங்க தான் தேடணும். ஓகே, தேடுதல் அறிவு பஸ் நிறைய இருந்தாதான் நம்ம என்ன செய்ய முடியும், நிறைய நிறைய தகவல் நம்ம எடுத்துக்க முடியும். ஓகே, இப்போ ஜிகேங்கிறது ஒரு கடல் மாதிரி. இப்போ நிறைய விஷயத்த படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயம் தேடிக்கிட்டே இருக்கும், தேடுதல் தான் இருக்கும். அடுத்தடுத்த எபிசோடையும் கண்டினியூஸா வாட்ச் பண்ணுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒரு சில விதமான டிப்ஸையும் கொடுக்கும், அதுவும் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. ஓகே, மேற்படி வேற என்ன என்ன விதமா படிக்கணுங்கிற விஷயத்தையும் நீங்க தாராளமா கமெண்ட்ஸ் பண்ணலாம். அடுத்தடுத்த செஷன்ல நான் கமெண்ட் பார்த்து உங்களுக்கு கமெண்ட் பண்ண உங்களுக்கு வந்து ரீப்ளை கொடுக்குறேன். ஓகேங்களா, thank you.